வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது ஏய் லூசு மாதிரி பேசாத, திமுக நிர்வாகியை திட்டிய அமைச்சர் ponmudy, அதாவது விழுப்புரத்தில் டென்ஷன் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லாங்க. இதை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு முழுமையான தகவல் என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க என்ன தகவல் இருக்குன்றதை பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு விழாவில் ஏற்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சரியாக செய்யலை அப்படின்ற மாதிரி சொல்லி திமுக நிர்வாகியை உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudy கடிந்து கொண்டார். ஸோ மேலும் அவர் திமுக நிர்வாகியை ஏய் லூசு என திட்டிய வீடியோ தற்பொழுது இணையதளங்களில் வெளியாகிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மிக வேகமாக பரவிட்டுருக்குன்னு சொல்லலாம். முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருப்பவர் ponmudy அவர்கள். இவரது மகன் கௌதம் சிகாமணி, இவர் கள்ளக்குறிச்சி எம்பியாக உள்ளார். இந்த நிலையில்தான் சமீபத்தில் ponmudy, கௌதம் சிகாமணி ஆகியோரின் வீடு அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இருவரும் சட்டவிரோதமாக வெளிநாடுகளில் முதலீடு செய்துள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. சோதனைக்கு பிறகு ponmudy, கௌதம் சிகாமணி ஆகியோரிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணையும் மேற்கொண்டனர். இது அமைச்சர் ponmudy க்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கலை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இத்தகைய சூழலில் ponmudy விழுப்புரத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். இந்த நிலையில்தான் விழுப்புரம் மாவட்ட வானூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு பேட்டரியில் இயங்கும் வாகனம் வழங்கும் விழா நடந்தது. இந்த விழாவில் அமைச்சர் ponmudy பங்கேற்றார். பேட்டரியில் இயங்கும் ஆட்டோக்களை பச்சை கொடியை அசைத்து அவர் தொடங்கி வைத்தார். அதன் பிறகு அவர் பேச மைக் கேட்டுள்ளார். மைக் வழங்கப்படாமல் இருந்துள்ளது. அதோடு மேடையும் அங்கு அமைக்கப்படவில்லை. இதனால் அமைச்சர் ponmudy கடும் கோபமடைந்தார். இதையடுத்து விழா ஏற்பாடு செய்த திமுக நிர்வாகியை அவர் கடிந்து கொண்டார். அப்போது அவர் ஒருமையில் திட்டி ஏ லூசு என்ற வார்த்தையை பயன்படுத்தியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான வீடியோ தற்பொழுது வெளியாகி விவாதம் கிளம்பியுள்ளது. அமைச்சர் ponmudy சர்ச்சையில் சிக்குவது முதல் முறை அல்ல. இதற்கு முன்பு அரசு நகர பேருந்துகள் மகளிர் இலவச பயண திட்டத்தை ஓசி என அவர் பேசியதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அந்த வரிசையில் தற்பொழுது இந்த வீடியோ விவாதத்தை கிளப்பியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.